இந்த தெருவுக்கு அவங்கவுங்களுக்கு சேஃப்டி, திருடு போகாது. ரெண்டாவது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். பழகிட்டாக்க அது ஒன்றும் பண்ணாது.
ஒரு நாயாக இருந்தால் பரவாயில்ல, திடீர்னு ஒரு 2-3 நாய் வருது, கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டமாக இருந்தால் பயமாக இருக்குது, வேறு ரூட்டில் போயிடுறோம். ஒரு நாய் சும்மா கிராஸ் பண்ணுறதுனால ஆளே போயிடுறான், அப்படியா இருக்குது. ஸ்கூல் சில்ட்ரன்லாம் பயப்படுறாங்க.
இருக்கவே கூடாது. காலையில் வாக்கிங் போகிறதுக்குள்ள எங்களுக்கு பயங்கர பயமாக இருக்குது. பின்னாடியே துரத்திட்டு வருது.
எப்போ வந்து கடிக்கும்னு சொல்லவே முடியறது இல்லை, பயமாக இருக்குது. இப்போ நான் டெய்லி காலையில் 5 மணிக்கு, 5:30 மணிக்கு, 5:45 மணிக்கு நான் வாக்கிங் போவேன். 10 நாய் ஒட்டுக்கா வந்தேன்னா ஒரு நாய் திடீர்னு மேலே ஏறுது. ஏன்னா அது கடிக்குமா கடிக்காதா என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரு நாய்கள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பல பேர் வந்து குரல் எழுப்புறாங்க. அதனால நிறைய பாதிப்புகள் இருக்கு, அதாவது சில பேருக்கு தொந்தரவா இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த வகையில சுப்ரீம் கோர்ட் வந்து தெருநாய்களை அப்புறப்படுத்தி அவங்கள தனியா வகையில அவங்கள பராமரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பல விதமான எதிர்ப்புகள் வந்திருந்தது. சமீபத்துல கூட ஒரு நிகழ்ச்சியில அதுக்கு ரெண்டு விதமான டிபேட்ஸ் மாதிரி நடத்துனாங்க. அதுல பல்வேறு ஆதரவாளர்கள், பல்வேறு எதிர்ப்பாளர்கள். ஸோ உங்களுடைய பார்வையில தெருநாய்கள் வந்து இருக்கிறது தொந்தரவுன்னு நினைக்கிறீங்களா? அது இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தெருநாய் வந்து தொந்தரவு தான் சில சமயத்தில். எந்த டைமில் எது வந்து பண்ணணும்னு சொல்ல முடியாது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போடணும், அவங்களுக்கு வந்து தனியாக சாப்பாடு இடத்துல தனியாக வைக்கணும் அப்படியெல்லாம் அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு இந்த இது குறையும் கண்டிப்பாக.
எந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்போ வந்து கடிக்கும்னு சொல்லவே முடியறது இல்லை, பயமாக இருக்குது. இப்போ நான் டெய்லி காலையில் 5 மணிக்கு, 5:30 மணிக்கு, 5:45 மணிக்கு நான் வாக்கிங் போவேன். 10 நாய் ஒட்டுக்கா வந்தேன்னா ஒரு நாய் திடீர்னு மேலே ஏறுது. ஏன்னா அது கடிக்குமா கடிக்காதா என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு பயம் உண்டாகுது. அது கூடாது. அதுக்கு பண்ணுறதுக்கு முதல்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னால் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, நாயெல்லாம் அடைச்சி வைங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போடணும், அதுக்கு வந்து வாமிட் இதெல்லாம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டு வந்து எடுக்கணும், தனியாக சாப்பாடு கொடுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் தனி இடத்துல வைக்கணும். தெருநாய்களை இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை, அதுவும் ஜீவன் தான், இருக்க வேண்டியது தான். ஆனாலும் காஷியஸாக இருக்கணும். அது பொதுமக்களுக்கு இடத்துல இருக்கக்கூடாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தொந்தரவு தான் நினைக்கிறேன். தொந்தரவு தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவு ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கிறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் பண்ணல வரும். தெருநாய்னாலும் தொந்தரவு தான்.
ஓகே சார், ஸ்ட்ரீட் டாக்ஸ் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
ஸ்ட்ரீட் டாக்ஸ்னா இங்கே வந்து it's not like other countries. இங்கே என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரீட்டில் விட்டுறா எல்லாரும், யார் ஓனர்னே தெரியாது. அது பாட்டில் கூட்டமாக அலையிறது, ரோட்டில் நடக்க முடியல, ஹெல்மெட் நடக்க முடியல, ஸ்கூட்டரில் போக முடியல.
ஸ்கூல் சில்ட்ரன் நடக்க முடியல, ஓல்டு பீப்புளாக நடக்க முடியல, யாருமே நடக்க முடியல. ஏன்னா ஒரு நாயாக இருந்தால் பரவாயில்ல, திடீர்னு ஒரு 2-3 நாய் வருது, கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டமாக இருந்தால் பயமாக இருக்குது, வேறு ரூட்டில் போயிடுறோம். ஏன்னா அது எப்போ என்ன அது அது வந்து அது என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது.
ம்.
நல்ல நாயாக கெட்ட நாயாக நமக்கு கூட தெரியும் பார்த்தா.
இதனால பர்டிகுலரா அஃபெக்ட் ஆகுறது யாருன்னு நினைக்கிறீங்க?
அஃபெக்ட் ஆகுதுன்னா ரோட்டில் நடந்து போகிறவங்க தான் அஃபெக்ட் ஆகுது. சில்ட்ரன் மெயினாக, சில்ட்ரன், சைக்கிளிஸ்ட்டு, டூ வீலர் ஓட்டுறவங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும், ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க.
ம்.
திடீர்னு வந்ததுன்னா அவன் கீழே விழுந்துருவான், ஆக்சிடென்ட் ஆகும், போயிடுவான், ஆளே போயிடுவான். ஒரு நாய் சும்மா கிராஸ் பண்ணுறதுனால ஆளே போயிடுறான், அப்படியா இருக்குது. ஸ்கூல் சில்ட்ரன்லாம் பயப்படுறாங்க, ஸ்கூல் சில்ட்ரன்லாம் நடந்து போக முடியல, லேடிஸும் நடந்து போக முடியல. இது ஆக்சுவலாக இதை வந்து நாய்க்கு வந்து ரோட்டில் இருக்கக்கூடாது.
பட் ஆனா சேஃப்டி வந்து அதனால வந்து போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது இருக்கிறது வந்து ஒரு சேஃப்டி பர்டிகுலர் ஸ்ட்ரீட்டுக்கு.
சேஃப் அப்படிலாம் கிடையாது. சேஃப்டி வரணும்னா வீட்டில் நாய் வச்சுக்கலாம், வீட்டில் என்ன ஜாதி நாய் வேணால் வச்சுக்கலாம், சாப்பாடு போடலாம், கட்டி போடலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம்.
ரோட்டில் எதுக்கு விடணும்? ரோட்டில் எதுக்கு நாய் முதல்ல தேவையே இல்லை.
ஸோ
இருக்கவே கூடாது. காலையில் வாக்கிங் போகிறதுக்குள்ள எங்களுக்கு பயங்கர பயமாக இருக்குது.
ம்.
பின்னாடியே தரத்திட்டு வருது, சண்டை போட்டு வேண்டாம். என்ன கூடயே பின்னாடி வருது.
ம்.
அதுக்கப்புறமா இந்த பைக்கில் போகிறவங்க காரு ஃபாஸ்ட்டாக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடியே போகுது.
ம்.
பைக்கில் போகிறவங்க காலை பிடிக்குது. நானே பார்த்துருக்கேன்.
ம். ஆனா அதுவும் ஒரு ஜீவன் தானே, அதெல்லாம் இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நாய்கள் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதனால ஆ.
ஜீவன் தான் அது. வந்து வீட்டில் வளர்த்தா சரி, ரோடில் இருக்கிறதெல்லாம் வந்து பயமாக இருக்குது.
ம்.
இன்ஜெக்ஷன் போட்டாங்களாலாம் தெரியல.
ம்.
அப்படி இன்ஜெக்ஷன் போட்டாலும் 10% சலைவால இருக்குது. இது அதுதான் பயமாக இருக்குது.
ம்.
எல்லாம் அவங்கவுங்க இப்போ வச்சுருக்காங்க.
ம்.
பிளாட்ஃபார்மில் வந்து அவங்கவுங்க இந்த இது இருக்காங்கல்ல, அவங்கவுங்களுக்கு ஒரு பெட் டாக்னு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க.
ம்.
எல்லாம் அவங்க சாமானை வச்சுட்டு போவாங்க, அது பார்த்துக்குவோம். குழந்தைய கூட விட்டு போவாங்க.
ம்.
ஆனால் பயமாக இருக்குது எங்களுக்கு. எல்லாரும் வச்சுருக்காங்க ஒன்று.
ம். ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால பிரச்சனைன்னு சொல்றீங்களா? இல்ல பொதுவா பெட் டாக்ஸ் மாதிரி அது?
பெட் டாக்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்காங்க. யார் போகிறாங்க? நாங்கள் போகும்போது ஃபோன் பண்ணிட்டு கட்டி போடுன்னு சொல்லுவோம், அவங்க கட்டி போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
அது ஆரம்பத்திலே தடுத்துருக்கணும்.
ம்.
இப்போ அதிகமாயிட்ட பிறகு அது பண்ணுறாங்கன்னா அதுக்கு தான் அவங்க தான் மருந்து வச்சுருக்காங்களே. நேற்று கூட ஏதோ ஃபாரினில் பார்த்தேன் நான், துப்பாக்கி மாதிரி வச்சு அடிக்கிறாங்க, அடித்து அதை இது பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே பண்ணுறாங்களான்னா சும்மா கணக்கு காட்டுறதுக்காக கவர்மெண்ட்டில் ஏதாவது பண்ணுவாங்க. எப்பயாவது டாக்டர்ஸ்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ண போகிறோம், இல்லை தூக்கின்னு போய் இது பண்ண போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த டைம் நம்ம சமுதாயமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை பற்றி கொஞ்சம் பெருசாக பேசுவாங்க. நீங்களும் அதான் கேள்வி கேட்குறீங்க. ஏன்னா நான் வேறு ஏதோ நினச்சேன். இப்போ இது ஒன்று அடுத்த நியூஸ் வந்த பிறகு இதை விட்டுட்டு அதுக்கு போயிட போகிறோம்.
ம்.
இதுதான் நம்ம சமுதாயம் இப்படி தான் இருக்குது. ஷார்ப்பாக உணர்வுபூர்வமாக இங்கே பண்ணுறதுக்கெல்லாம் யாருமே இல்லைன்றது தான் என்னோட எண்ணம். அவ்வளோதான்.
தெருநாய்கள்லாம் இருக்கிறது வந்து நைட்டில் சில தெருவங்களுக்கு சேஃப்டி.
ம்.
வெளி ஆளுங்க உள்ளே வர முடியாது, உள்ளே இருக்கவங்க வெளியில் போக முடியாது. காலையில் ஒரு 5 மணிலேருந்து நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். பகலில் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து போகணும், பார்த்து வரணும். அது நம்ம தெருத்துனா ஓடக்கூடாது. அதே இடத்துல நம்ம நின்றுட்டு அதை பார்த்துட்டு கம்முன்னு போயிடும். அதால் இது வரைக்கும் நான் வந்து இது ஒரு சென்னைக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. இந்த 4 வருஷத்தில் என்னை ஒரு நாய் கூட கடிச்சது இல்லை. ஆனால் கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு போயிடும்.
ஸோ தெருநாயினால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது அது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்தந்த தெருவுக்கு அவங்கவுங்களுக்கு சேஃப்டி, திருடு போகாது. ரெண்டாவது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். பழகிட்டாக்க அது ஒன்றும் பண்ணாது. பழகாமல் இருந்தால் தான் நம்ம புது ஆள் போனால் தான் நம்மளை கடிக்க விடும். அதை கல் தூக்கி எறியக்கூடாது. அதை வந்து வேணும்னே துரத்தக்கூடாது. அது மட்டும் அது இருக்கும், நம்மகிட்ட மோந்து பார்த்துட்டு போயிடும். ஓடக்கூடாது ஆக மொத்தம் பார்த்தாக்கா.